அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 254 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 247 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது 421. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அதாவது நிர்மலில் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் 421 ஏபி போர்டு ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. வெற்றி பெற்ற நண்பர்கள் பார்த்தோம்னா சூப்பர் thanks மூலமாக உங்களால் முடிந்த ஷேரை அனுப்பலாம். நன்றி. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம் நண்பா, அதாவது பெருக்கல் முறையில் 312 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 507 பெருக்கல் 312 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 312 அதை கால்குலேட் பண்ணோம்னா 158 184. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 184 நோட் பண்ணிக்கிறோம். 184. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 833. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 833 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணோம்னா 259 896. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 896 நோட் பண்ணிக்கிறோம். 896. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 209. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 209 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணோம்னா 652 08. இதில் பார்த்தோம்னா கடைசி இருக்கிற மூணு நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 256. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 256 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 798 72. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 872 நோட் பண்ணிக்கிறோம். 872. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 107. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 107 பெருக்கல் 312 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 107 பெருக்கல் 312 அதை கால்குலேட் பண்ணோம்னா 333 84. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 936. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 936 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணோம்னா 292 032. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 032 நோட் பண்ணிக்கிறோம். 032. அடுத்து பார்த்தோம்னா 887 பெருக்கல் 312 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 887 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 276 744. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 744 நோட் பண்ணிக்கிறோம். 744. அடுத்து பார்த்தோம்னா 158 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 492 96. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. அடுத்து பார்த்தோம்னா 531 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 165 672. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 672 நோட் பண்ணிக்கிறோம். 672. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 452. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 452 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 141 024. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 024 நோட் பண்ணிக்கிறோம். 024. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 948. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 948 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 295 776. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 776 நோட் பண்ணிக்கிறோம். 776. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 751 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 234 312. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. அடுத்து பார்த்தோம்னா 408 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 408 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 127 296. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 399. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 312. இதில் கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 124 488. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 488 நோட் பண்ணிக்கிறோம். 488. அடுத்து பார்த்தோம்னா 350 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 312. இதை கால்குலேட் பண்ணோம்னா 109 200. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம்.
200. இதில் பார்த்தோம்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 908. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணோம்னா 283 296. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. அடுத்து பார்த்தோம்னா 0 35 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணோம்னா 109 20. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 920 நோட் பண்ணிக்கிறோம். 920. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 0 20 பெருக்கல் 312, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணோம்னா 624 0. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 240 நோட் பண்ணிக்கிறோம். 240. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 254. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 254 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணோம்னா 792 48. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 248 நோட் பண்ணிக்கிறோம். 248. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 421. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. 421 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 421 பெருக்கல் 312, இதை கால்குலேட் பண்ணோம்னா 131 352. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, உங்களால் முடிந்த ஷேரை சூப்பர் thanks மூலமாக அனுப்பலாம். நன்றி நண்பா.